கீழே வந்துச்சு பாருடா டேய்.
நாங்க வண்டியுமே சண்டைன்னு
ம்
நாங்க வாடகை எடுத்து வந்தோமம்மா, வடை எடுத்து வந்தோமம்மா.
சொல்லுங்க அண்ணா.
நாங்க கொம்பாமே சண்டைன்னு அம்மணி தங்காயி நாங்க கூட்டம் விட்டு வந்தோமம்மா, தங்காயி கூட்டம் விட்டு வந்தோமம்மா.
ஏய் அண்ணா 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 நீங்க அண்ணி மேசடியிலே
தங்கமே
அண்ணா அண்ணா நீங்க பாடாடி போகாதீங்க, பாடாடி போகாதீங்க
தங்கமே
அண்ணா.
அந்த பேர் தள்ளி
பன்னிவேல் சண்டையின படையெடுத்து வந்திருக்கிறோம்.
ஏய்
கொம்புவேல் சண்டையின கூட்டமிட்டு வந்திருக்கிறோம்.
ஏய்
பன்னியை குத்தி பங்கால போடணும், கொம்பனை குத்தி குழுவேல போடணும்.
ஏய் ஆ
போய் வாங்க அண்ணான போக விடை கொடுத்து வென்று வாங்க அண்ணான வீரகந்தம் பூசு தங்கமே.
ஏய் அண்ணா, நீங்க போகாத இருக்க முடியாதுங்களா அண்ணா?
உங்கள் முன் வச்ச கால ஒருவதும் பின் வைக்காம இருக்குமான தங்கமே.
ஏய் அண்ணா, நீங்க போய் வாங்க வேணும் சொல்லி தங்கோ உனி போக நிறத போசுவாரே ஆரிகிளையதாங்க.
அப்புறம் சொல்லும் போது தங்காவத்தடி என்ற வட்டத்து பொன்னார் அண்ணா அண்ணா என்ற படை முகத்துக்காரா படை முகத்துக்காரா.
ஏய் ஆ அண்ணு என்ற பாட்டத்தே பொனரங்கோ அண்ணு என்ற பாடமல பாடமல
அண்ணா நீங்க கொம்பவே சண்டை என்ன அண்ணா நீங்க கோமர சண்டை போகாதீங்க, அண்ணா கோமர சண்டை போகாதீங்க.
அண்ணா அண்ணு நீங்க கோம்பமே சடினே அண்ணோ நீங்க கோட்டம் விட்டு போகாதே என்ற பாருங்க
தங்கமே அணையத்தை சொட்டு பண்ணி அம்மா அண்ணா இடத்துல எழுத்து சண்டை செய்கிறது, தங்காயி எழுத்து சண்டை செய்கிறது.
அண்ணா. அண்ணோ நீங்க பாண்டிய குத்தி அண்ணோ அண்ணோ நீங்க பாடகார
தங்கமே
மணியா, ஓ வழி விட்டு உட்காருங்க அப்படியே.
ஓடும் போதோ பாடகார ஓடும் போதோ
அவங்களெல்லாம் வழி விட்டு உட்கார சொல்லு கொஞ்சம்.
தங்கமே
அப்பதான் வரும்.
அண்ணா அண்ணு உங்களுக்கு கோரலைக்கு நாளையிலே அண்ணா உங்களுக்கு கோத்தம் மேல் கொண்டு ஏ பரப்பனவே
தங்காயி பழிகாரன் அங்கிருந்தார். அண்ணமார்களுக்கு பட்டா கையில் இருக்கு, பட்டா கையில் இருக்கு.
அண்ணா நீங்க கோமர குத்தியங்கோ அண்ணு நீங்க கோரேடு ஓடு போக கோராடு ஓடு போக
தங்காய்
அண்ணு உங்களுக்கு கோராடு இருப்போ கோராடு இருப்போ
தங்காயி எங்க கோழைக்காரன் அங்கிருந்தார். அண்ணருக்கு குத்தி ஈட்டி கையில் இருக்கு, குத்தி ஈட்டி கையில் இருக்கு.
அண்ணா
தங்கமே
அண்ணன் உங்களுக்கு பாண்டி வருசு மன்னா. அண்ணன் உங்க கா உங்க காத்தி சிறுசு மன்னா, காத்தி சிறுசு மன்னா.
தங்காயி நம்மளுக்கு தங்க கட்டு வேலி இருக்கோ, தங்கமே தருமர் வடையம் இருக்கோ, தருமர் வடையம் இருக்கோ.
அண்ணா உங்களுக்கு கோம்பே பெருசு மன்னா. அண்ணா உங்க கூத்திட்டு சிறுசு மன்னா.
ஆ சரி.
அண்ணையே மரபேனுங்க.
தங்காயி அண்ணனுக்கு வெள்ளி கட்டு வேலி இருக்கோ, அண்ணனுக்கு வீமர் வடையம் இருக்கோ, தங்காயி வீமர் வடையம் இருக்கோ.
அங்கு வேலி கட்டு வேலி இருக்கோ, அம்மனுக்கு வீமர் வழங்கிருக்கோ என்ற பாரே மதகையே.
ஐயோ நானும் பண்ணிய குத்தி வாரே,
ஒயிட் காரா? ஃபோனு ஃபோன் வாங்கிட்டாங்கடா.
வட நாட்டுல நாலு பங்கு ஹரி போட்டு வாரே, பங்கு ஹரி போட்டு வாரே.
என் அண்ணா அண்ணு உங்களுக்கு வேற வழக்கார.
தனபாத்து குரூப்பில் அனுப்புகிறேன்.
எம்புருவி அண்ணா நீங்க வேறாரி வளச்சோங்க,
தனபாத்து குரூப்பில் அனுப்புகிறேன்டா.
வீராளி வளச்சோங்க.
தங்காய்
அண்ணா அண்ணா நான் அண்ணா உங்க சங்கருக்கு
தங்காயினி ரங்காடுங்கண்டகணா, நானும் தரும மண்ணம் பார்த்து வாரே, தரும மண்ணம் பார்த்து வாரே.
அண்ணா நம்ம அண்ணா உங்க போனருக்கு அண்ணா போனருக்கு
தங்காயினி பொழுதோட கண்டகணா, நானும் பொன்னார் அண்ணம் பார்த்து வாரே, பல நாட்டில முன்னார் அண்ணம் பார்த்து வாரே.
என் அண்ணரே அது நீங்க கட்டிங்கோத்தாரோ அண்ணா. அண்ணன் நாங்க அரிகாமலை கேட்கண்டே, அண்ணங்க அரிகாமலை கேட்கண்டே.
தங்காயி அந்த மாண்டாடும் பண்ணியோடு அந்த மாசாமிக மீண்டாலே வாரம் தங்கோ, தங்காயி நாங்க மீண்டாலே வாரம் தங்கோ.
என் அண்ணா
தங்கமே
அண்ணன் நீங்க இந்த கோல கட்டிங்கோத்தாரோ அண்ணா அண்ணங்கோர கண்டே அண்ணையே மரவி அண்ணே
தங்காயினி உத்தம் ஐயா கண்டகனா அண்ணனுக்கு உடனே வாழிக்கு தங்கோ, உடனே வாழிக்கு தங்கோ.
என் அண்ணனே அண்ணா நம்ம பாக்காச்சு மாறி அண்ணோ அண்ணன் நம்ம சாபர கண்டே நம்ம சாபர கண்டே
தங்காய் நீயும் பத்தினியா கண்டகனா தங்காயி நானும் படைத்தலைவன் பார்த்து வாரே, படைத்தலைவன் பார்த்து வாரே.
அண்ணன் நம்மளது அண்ணா எம்பரவி அண்ணா
தங்கமே
அண்ணன் நம்மளதுங்க ஆயிரம் சரவணக்க அரமனையில ஆவியத்தங்கடனோ ஆவியத்தங்கடனோ
தங்காயி நமதேங்காய்க்கு மூணை கண்டு தேவிதாமரைக்கா மூணு மக்கோ, தேவிதாமரைக்கோ மூணு மக்கோ.
எம்பரி அண்ணரே அண்ணா நீங்க பாடி திருக்கும் பஞ்சேரே அனந்த பாஞ்சனம் பேத்தையிலே அண்ணன் பாட்டு பூச்சியனைய கண்டே பாட்டு பூச்சியனைய கண்டே.
தங்காயி வன்னி மேல சண்டைக்கு அண்ணமார் சாமிங்க போகலைன்னு சொன்னா நம்மள நாடு கிடைக்கும் தங்க நல்ல சாணோ.
பேசும் தங்கம்
தங்கமே முன் வச்ச கால ஒருபோதும் பின் வைக்க போறதில்லை.
அண்ணா ஏ
பண்ணி மேல் சண்டைக்கு விடதிரட்டி வந்தாச்சு, கும்பமேல் சண்டைக்கு கூட்டமிட்டு வந்தாச்சு.
ம் அண்ணா ம்
பன்னியை குத்தி பங்கேழ போட்டு, கொம்பனை குத்து கூரையில போட்டு, வீரமலக்காடு விட்டு வளநாடு திரும்புறம் தங்கமே.
ம் அண்ணா நீங்க போகாத ஒரு போது இருக்க முடியாதுங்களா அண்ணா?
முடியாது தங்கமே.
அப்பதான் நடந்தவத்தினி நாடாடு உத்தமி உத்தமாவத்தினி ஒரு சொல்ல
வாசகமே
நீங்க போய்த்தான் தீரணுங்களா அண்ணா?
ஆமா தங்கமே.
அண்ணா நான் தங்காலும் கண்டகீனா சங்கருக்கு ஆகாதுங்கோ, பொன்னாலும் கண்டகீனா உங்க பொண்ணு இருக்க
ஆகதண்ணா.
அண்ணன் நம்ம வாசலில நீர் இருக்க அண்ணன் வாழ வாசல கண்டே வாழ வாசல கண்டே
தங்காய் நமோ சேரோ பிறந்த மக்கோ, ஐயோ நாம செல்லோ பாருண்ட மக்கோ, செல்லோ பாருண்ட மக்கோ.
என் அண்ணா
தங்கமே.
அண்ணன் நம்ம கண்ணே அண்ணா ஐயோ எனக்கு மோச்சாட கடனுங்க நம்ம சாட கடனுங்க
தங்காயி இனிமேல் நாம சேரோ போறப்பாமா. நாட்டில் நாம் மூணு செல்லப்பாடு உம்பாமா, மூணு பேரும் செல்லப்பாடு உம்பாமா.
என் அண்ணா அண்ணா அண்ணன் நமக்கு நேர நீரோ அண்ணர்களே அண்ணனுக்கு ஆற குடமாக கண்டே ஆற குடமாக கண்டே
தங்கமே. தங்காயி நம்ம ஒன்னா பிறந்த தங்கோ, நம்ம மூணு பேரு ஒரு தாய் பாடுண்டமம்மா, ஒரு தாய் பாடுண்டமம்மா.
அண்ணன் முனி சேர போற பதப்பா அண்ணா
தங்காயி
மூன்று பேரும் நம்ம சேல பாடு பதப்பா நம்ம மூன்று பேரும்
தங்கமே, நாமுனி ஒன்ன பிறப்பாமா. ஐயோ இனி ஒரு தாய் பாடும் போமா, ஒரு தாய் பாடும் போமா.
அண்ணா அவன் நம்ம ஒன்னும் பேர பதப்பா
தங்காயி
மூன்று பேரும் ஒரே நாய் பாடு பதப்பா அன்னையே பரப்ப
தங்காயி, வீரமலைக்காட்டுக்கு அன்னமார சாமிக்கு வன்னி மேட்டைக்கு போனோம்னு சொன்னா போனா திரும்ப முடியாதுன்னு சொல்றையே தங்கோ.
அண்ணா ஏ ஆமாங்க அண்ணா.
தங்காயி ஆ
அண்ணா சின்னையா அண்ணன் நீங்க தாங்க கட்டு வேலை
ஆ
அண்ணன் தாரி மேல தாரி மேல
தங்கமே
அண்ணோ அண்ணன் நம்ம தாரி மரண வெளியே உன்னை நீங்க தாழ்வது சேரோடே ஏன் பரப்பு.
தங்காயி, தனியாய் படுதலிட்டு வந்து நேரமாகுது அம்மா.
அண்ணா
அன்னமார் சாமிக்கும் ஆண்டாளும் மண்ணியோடு மீண்டாலும் வருகிறோம். இல்லை என்றால் பட்ட வடுகளமாகத்தானே வீரமலக்காட்டில் விழுகிறோம்.
அண்ணா வீரமலக்காட்டிலே பட்டவாடிகளுமாக உழுதுட்டா அண்ணா.
வா. அன்னமார் சாமிகளுக்கு சண்டையினால் சந்தோஷம், வேட்டையினால் வெகு விரியம். தங்கமே போய் வருகிறோம் அம்மா.
அண்ணா சண்டையினா சந்தோஷம், கொள்ளையினா கொண்டாட்டம்.
ஆ
ஆனா வீரமலக்காட்டுல நாங்க தவறுகாலம் ஆகிட்டா அப்படின்னு சொல்றீங்களே அண்ணா.
தங்காயி
அண்ணா அண்ணா நீங்க ஏழுகிறாடா.
அன்னையே பரப்பு
தங்கோ நாங்க வாழோ பிறக்கிளையே, தங்காயி நாங்க ஆளோ பிறந்த மக்கோ, நாட்டுல ஆளோ பிறந்த மக்கோ.
அண்ணா
தங்கமே
அண்ணா அனந்திங்க வீரமலை காட்டலம்மா ஆடும் அடிஞ்சிட்டோ.
தங்காயி ஆ
அண்ணா அண்ணா அண்ணன் நீங்க அந்த வேரமலை காட்டுல அண்ணா நாயே கீடு தருவானோ அன்னையே பரப்பே ஐயனா என் பரப்பு
தங்காய் தங்காயி அப்படி ஒரு வழியா அண்ணமார் சாமியை வீரமலக்காட்டுல மாண்டம் அடைஞ்சிட்டோம்னா அந்த சேதி எப்படி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கேட்கிறாய்.
அண்ணா. ஆமாங்க அண்ணா, ஆமாங்க அண்ணா, அண்ணா
அம்மை தங்காயி தங்கா பத்திரிக்கைத்தானே நான் அடையாளோ வச்சு போறேன்.
ஏ என்னங்களா அண்ணா?
தங்காயி நான் அடையாளோ வச்சு போறேன், அடையாளோ வச்சு போறேன்.
அண்ணே அப்புறம் அண்ணரே அண்ணன் சோழ பரப்பே அணையே பரப்ப அணையே பரப்ப.
படையா படரெட்டி வீரமலக்காட்டுல வன்னி சண்டைக்கு போனவக்கோ அண்ணமார் சாமியை அத்தவெல்லாம் மெய்த்தனர் வீரமாக சாமகன் எல்லோரும் ஆண்ட விட்டவன சொன்னான்.
ஆமாங்க அண்ணா. ஏய் ஆமா அண்ணா
வடநாட்டுல தங்காயி ஆறு அடையாளங்களை கொடுக்கிறோம் அம்மா.
அண்ணையே என்னீங்க பரப்ப
தங்கமே
அண்ணன் சோலிங்க சின்னையா
தங்காய் இன்னைக்கு மாங்காய் அடையாளோ, தங்காய் உனக்கு மணி விளக்கு சோதனையா, மணி விளக்கு சோதனையோ.
அண்ணன் சோலிங்க பரப்ப அணையே பரப்ப அணையே பரப்ப.
தங்காய் உனக்கு தேங்காய் அடையாளோ, தங்கமே உனக்கு திருவிளக்கு சோதனையா, திருவிளக்கு சோதனையோ.
அம்முனக்கு அம்மா தங்கமே அம்முனக்கு தேடி சொல்லியா என்ற பரமதங்கச்சியே.
தங்காய் உனக்கு நேராக உடச்சம்புத்தாளோ,
சொல்லுங்களா அண்ணா.
தங்காய் நானும் சோதானையா வச்சு போறேன், சோதானையா வச்சு போறேன்.
அம்முனுக்கு நேர தண்ணீரே
தங்கமே
அம்முனுக்கு சோதனைய வச்சு போறேன் என்ற பரிமேதகை.
தங்கமே உனக்கு சந்தன கட்டி அடையாளோ
சொல்லுங்களா அண்ணா.
நானே அடையாளம் வச்சு போறேன், அடையாளம் வச்சு போறேன்.
அம்முனுக்கு சாந்தான கட்டியம்மா எம்புற புஞாடையா வச்சு போறேன் என்ற பேரகட்டியே.
தங்கமே உனக்கு மல்லிகை பூச்செண்டு மாது நானும் சோதனையா வச்சு போறேன், தங்காய் சோதனையா வச்சு போறேன்.
அம்முனுக்கு மாலிய பேச்சடிய அம்முனுக்கு சோதனைய வச்சு போறேன், அம்முனுக்கு சோதனைய வச்சு போறேன்.
தங்காய் உனக்கு தங்க கட்டி அடையாளோ தரமம் மண்ணை வச்சு போற, தரமம் மண்ணை வச்சு போற.
அம்முனுக்கு தேங்க கட்டிய சோதனையா
தங்காய்
அம்முனுக்கு அடையாள வச்சு போறேன். இரவாரே வேதகச்சியே.
தங்காய் வீரமலக்காட்டில் அன்னமார் சாமிக்கு போனவடையும் ஆண்டுட்டா.